இந்த சேனலோட 90,000 people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anythingன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. AMA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம்.
Technology உங்கள் முதலீட்டிற்கு நல்லதா கெட்டதா? இன்னைக்கு முதலீட்டாளர்களில் பெரும்பான்மையானவங்க டெக்னாலஜி இண்டஸ்ட்ரியில், டெக்னாலஜி சைடில் வேலை செய்யக்கூடியவங்க. நம்ம வேலை செய்கிற ஒரு சைடில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் நமக்கு எப்பவுமே பிரமிப்பை ஏற்படுத்தும். அந்த வகையில் டெக்னாலஜி ஜாப்ஸில் இருக்கிறவங்களுக்கு இந்த டெக்னாலஜி இன்வெஸ்டிங்கை டிரைவ் பண்ணுது அப்படின்ற ஒரு நம்பிக்கை அதிகமாக வளர்ந்திருக்கிறது, உருவாகி இருக்கிறது. ஸோ டெக்னாலஜியின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை வளரும் போது அதை நம்ம எப்படி பார்க்க ஆரம்பிக்கிறோம்னா, முதல்ல டெக்னாலஜினால் நம்ம ஈஸியாக உள்ளே வர முடியுது அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட். என்ட்ரி பேரியர் இல்லை, இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், is of transaction இருக்கு அப்படிங்கிறது. எங்கே வேணால் நீங்கள் டிரான்சாக்ட் பண்ணலாம். உங்கள் ஊருக்கு போகிறீங்க, அங்கே உட்காந்துக்கிட்டு உங்களால் ஃபோனை திறந்து பங்குகளை வாங்கவோ விற்க முடியுது, பணத்தை ஈஸியாக டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுது, உங்கள் போர்ட்ஃபோலியோவை பார்க்க முடியுது. இப்படி டிரான்சாக்ட் பண்ணுறதுக்கு தொழில்நுட்பம் வெகுவாக உதவுகிறது அப்படிங்கிறது இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட்டு, ஆக்சஸ் டு இன்ஃபர்மேஷன் இருக்கு அப்படிங்கிறது. முன்னாடி எல்லாம் ஒரு விஷயத்தை தெரியணும்னா நமக்கு கம்பெனி கிட்ட போனால் தான் தெரிய வரும், அல்லது அடுத்த நாள் நியூஸ் பேப்பரை பார்த்தா தான் தெரிய வரும், அல்லது ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சினுடைய ஃபைலிங்ஸை போய் பார்த்தா தான் தெரிய வரும். ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஃபைலிங் எங்கேயுமே இல்லை, எக்ஸ்சேஞ்ச் நோட்டீஸ் போர்டில் தான் போட்டுட்டு இருந்தான் ஒரு காலத்தில். அதுக்கப்புறம் அதிலிருந்து நியூஸ் பேப்பரில் வரும், அந்த இடத்துல பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்குவோம். இது ரெண்டுக்குமே ஒரு நாள் இடைவெளி. இப்படியெல்லாம் இருந்த காலம் போய் எக்ஸ்சேஞ்சினுடைய டிஜிட்டல் வெப்சைட்ஸில் இன்ஃபர்மேஷன் உடனடியாக சில மணி நேரத்தில் போடப்பட்டு அங்கிருந்து சில வினாடிகளில் பல ஆப்ஸில் வந்து இன்னைக்கு ஏஐயில் இருக்கக்கூடிய சில ஆப்ஸ் மூலமாக உங்களுடைய வாட்ஸ்அப் கணக்கிற்கு இன்ஃபர்மேஷன் வரக்கூடிய ஒரு வேகம் இருக்கு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் கேப் அப்படின்ற அந்த இடைவெளி இன்னைக்கு பெரிதும் சுருக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு தொழில்நுட்பம் மிக முக்கியமான காரணம், மறுப்பதற்கில்லை. அதாவது புரோக்கரேஜ் டிரான்சாக்ஷன் காஸ்ட் வந்து டெக்னாலஜினால குறைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு பரவலான நம்பிக்கை இருக்கிறது. போட்டி சூழல்னால காஸ்ட் குறைஞ்சிருக்குன்றதுதான் யதார்த்தமான உண்மை. Technology இந்த போட்டி சூழல்ல போட்டி போடுவதற்கு யார் போட்டி போடுகிறார்களோ அவங்களுடைய காஸ்ட் ஸ்ட்ரக்சரை குறைச்சிருக்கு. அதை அவங்க உங்களுக்கு அப்படியே கொடுக்குறாங்க. இவ்வளவுதான் விஷயம். சரி, அதை அவங்க அப்படியே கொடுக்குறாங்களா அப்படின்னாக்கா it's not such a simple answer. அந்த விடை நேரடியான ஒரு விடை இல்லை. ஆனால் ஒரு டெக்னாலஜி எம்ப்ளாயி அதை பார்க்கும்போது அதை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த காஸ்டிங் அது எப்படி அவங்களுடைய வாழ்க்கையில வந்து பிளே அவுட் ஆகுதுங்கிறத பார்க்கும் அளவிற்கு ஒரு நுட்பமான பார்வை இல்லை அப்படிங்கிறது தான். அல்லது அங்க ஒரு சுயநலம் இருக்கு, எனக்கு இவ்வளவுதானே அது, இன்னொருத்த எக்கேடு கெட்டா என்னங்கிறது. ஸோ டெக்னாலஜிங்கிறது ஓவராலாக காஸ்ட்டை குறைக்குதா அப்படின்றத பார்க்குற ஒரு மனநிலையில உளவியல்ல பீப்புள் இல்லை. சமூகத்துக்கு டெக்னாலஜி காஸ்ட்டை குறைச்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னாக்கா டெக்னாலஜி ஒரு டிஸ்ரப்டர் என்பதை முழுவதும் ஏற்றுக்கொண்டாலும் அது வெறும் டிரான்சாக்ஷன் இண்டஸ்ட்ரியை மட்டும் டிஸ்டர்ப் பண்ணல அப்படிங்கிறது தான் அப்பட்டமான உண்மை. ஒரு இன்வெஸ்டரை டெக்னாலஜி எனேபிள் பண்ணி காஸ்ட் இல்லாம டெலிவரி ட்ரேடிங் பண்ண உள்ள கொண்டு வருவது என்பதே ஒரு உள்நோக்கம் கொண்ட ஒரு பார்வை. எப்படி உங்களுக்கு முதல்ல எல்லாமே ஃப்ரீயா இருக்கும், உள்ள வர்றீங்க, உள்ள வந்த உடனே உங்களுக்கு பயங்கர காஸ்ட் உள்ள ஒரு இடத்துல வேற ஒரு சேவையை கொடுத்து நீங்க பெருவாரியாக அந்த சேவையே பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களை பழக்கப்படுத்தி கிட்டத்தட்ட அடிமைப்படுத்தி கடைசியில் உங்க காஸ்ட்டை உச்சத்துக்கு கொண்டு போய் நிறுத்துறதா இன்னைக்கு Technology பண்ணியிருக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனை. இது எந்த அளவுக்கு சமூகத்துக்கு நல்லது கெட்டதுங்கிறது காலம் நிச்சயமாக பதில் சொல்லும், ரொம்ப டிசைசிவா சொல்லும். பட் இன்னைக்கே அது டிசைசிவா வெளிப்படுதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதை பார்க்கறவங்க பார்க்கலாம், பார்க்க விரும்பாதவங்க அந்த பக்கம் திரும்பி பார்க்கலாம். But it is there, it is there for us to see. So அந்த வகையில் என்ன பொறுத்த வரைக்கும் காஸ்ட் எல்லாம் வந்து குறைச்சது டெக்னாலஜின்னு சொல்றது அப்பட்டமான பொய். அது ஒரு சந்தர்ப்பவாதிகளுடைய பிலீஃப். அதாவது ஒரு சொசைட்டில 100 பேர் இருக்காங்கன்னு வச்சுப்போம். 100 பேர்ல ஒரு 2-3% ஆஃப் the பீப்புளுக்கு காஸ்டே கிடையாது. 97% ஆஃப் the people பயங்கர காஸ்ட் இன்கர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த 3% தொடர்ந்து என்ன சொல்றான், எனக்கு காஸ்டே இல்லை, எனக்கு ஃப்ரீ தான், அதனால இதுதான் பெஸ்ட் அப்படின்னு. இதே 97% பீப்புள் வந்து கை கொட்டி ஆமா ஆமா எனக்கும் ஃப்ரீ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். பட் ஆக்சுவலா அவனுக்கு ஃப்ரீ இல்லை. இதுதான் இன்னைக்கு Technology வந்து காஸ்ட்டுக்கு பண்ணியிருக்கக்கூடிய மாற்றம். நம்புவதும் நம்பாததும் நம்முடைய பொது அறிவு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், நம்முடைய பொது உடைமை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், நம்முடைய ஒரு சோசியல் ஆங்கிளை பொறுத்த ஒரு விஷயம். So technology has all the answers அப்படிங்கிறது சற்றே மிகைப்படுத்தப்பட்ட ஒரு பார்வை முதலீட்டு உலகத்துல. இதை இன்னைக்கு பேசுறவங்க நிறைய பேருக்கு ஒரு அப்பட்டமான உண்மையை நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புறேன். Behaviour is not a student of technology. டெக்னாலஜினால பிஹேவியருக்கு பாடம் சொல்லி கொடுக்கவே முடியாது. இது என்னோட கோட்டு, எழுதி வச்சுக்கோங்க. ஸோ டெக்னாலஜினால பிஹேவியருக்கு என்னைக்கும் பாடம் சொல்லி கொடுக்க முடியாது. அப்படி இருந்தாக்கா Technology இந்த உலகத்தை மனித அறிவுக்கு மேல ஆளும். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை வராது, உறுதியா வராது. ஸோ நம்முடைய பிஹேவியர் டெக்னாலஜினால மேம்படுகிறதா அல்லது சரிகிறதா, இதுதான் பேசிக் கொஸ்டின். பெருவாரியாக டெக்னாலஜிக்கு இன்னைக்கு ஒரு அழிவு சக்தி தான் அதிகமா இருக்கு பிஹேவியர் மேல அப்படின்றத என்னுடைய பார்வை. நான் பார்க்கும் ஒரு ஒரு இடத்துல யாரெல்லாம் டெக்னாலஜியை சார்ந்த ஒரு ஓவர் கான்பிடன்ஸ் வச்சிருக்காங்களோ அவங்களுடைய பிஹேவியர் குறைந்து கொண்டே இருக்கிறது, மதிக்கத்தக்க அளவில் இல்லை அப்படின்னு நான் உறுதியா சொல்லுவேன். அடுத்தது, information is not wealth. So நீங்க பாய்ஸ் படத்துல பார்த்ததை வாழ்க்கையில ஃபாலோ பண்ணாதீங்க. செந்தில் சொல்றாருன்னா அது வந்து உண்மை இல்லை, அந்த இன்ஃபர்மேஷனும் வேற. முதலீட்டு உலகத்துல all information is not wealth. Okay, so இன்ஃபர்மேஷன்ல ஒரு குறுகிய வட்டம் தான் வெல்த், மற்றதெல்லாம் ஜங்க். ஸோ Technology என்ன பண்ணுதுன்னா எல்லா இன்ஃபர்மேஷனையும் எப்படி ஒரு கார்பரேஷன் குப்பை வண்டி கொண்டு போய் பெருங்குடியில கொட்டுதோ அந்த மாதிரி நம்ம மேல கொண்டு வந்து கொட்டிடுது. இப்ப இதுக்குள்ள இருக்கிற வெல்த் வந்து ரொம்ப என்ன சொல்றது, இந்த ஸ்டிங்க்குள்ள போய் தான் நீங்க அந்த வெல்த் எடுக்கணும். அந்த மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட் இன்னைக்கு இருக்கு. So only a small fraction அதுதான் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன். ஸோ Technology நல்லது பண்ணுதா கெட்டது பண்ணுதானாக்கா நம்மளை பயங்கரமா சேலஞ்ச் பண்ணுது அப்படின்னு சொல்லுவேன் இன்ஃபர்மேஷன் விஷயத்துல. ஏன்னாக்கா இப்போ எனக்கு பயங்கர இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட் வருது, இதுல கான்சென்ட்ரேட் பண்ணி இதை மட்டும் எடுத்துக்கணும்னா அந்த Technology மேல எனக்கு ஒரு மோகம் இருக்கக்கூடாது. அதை நான் வந்து ஒரு சேவையாகவும் ஒரு யூட்டிலிட்டியாகவும் பார்க்க வேண்டும். அந்த யூட்டிலிட்டியை நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில மிகைப்படுத்தி பார்க்கக்கூடாது. வைக்க வேண்டிய இடத்துல அதை வைக்கணும். அதனால எனக்கு எல்லாம் நடந்துரும்னு நினைச்சேனாக்கா நான் செய்ய வேண்டியதை செய்ய தவறி விடுவேன். அண்ட் நான் செய்ய வேண்டிய விஷயம் வந்து ரொம்பவே டஃப்பான ஒரு விஷயம். ஸோ அந்த டஃப்பான விஷயத்தை செய்யறதுக்கு நான் எப்படி என்னை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும், என்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், என்னை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு தேடல்லே நான் இருக்கணும். அப்ப எனக்கு எல்லாம் கிடைச்சிருச்சு, இன்ஃபர்மேஷன் எல்லாம் ரொம்ப சிம்பிள் அப்படின்னு நான் திங்க் பண்ண ஆரம்பிச்சேன்னா தவறுகளை நோக்கி நான் வேகமாக இந்த இன்ஃபர்மேஷனோட நகர்ந்து போயிடுவேன். இதுதான் Technology இன்ஃபர்மேஷனுக்கு பண்ணக்கூடிய ஒரு மாற்றம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டெக்னாலஜியின் பங்கு இன்னைக்கு டெக்னாலஜியில் வேலை செய்பவர்களால் மிகைப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு உறுதியாக சொல்லுவேன். அண்ட் நான் பார்த்த பெருவாரியான இன்வெஸ்டர்ஸ், அதாவது நம்ம மதிக்கக்கூடிய பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ், அது இந்தியாவில் இருக்கட்டும் வெளியில இருக்கட்டும், அவங்களெல்லாம் Technology எந்த அளவுக்கு வசப்படுத்தி இருக்கிறது அல்லது Technology அவங்க எந்த இடத்துல வச்சு பயன்படுத்துறாங்கன்னு பார்க்கும்போது இந்த Technology அப்சஸ்டு பீப்புள் எங்க தப்பு செய்யறாங்கன்றது எனக்கு ரொம்ப கிளியராகவே தெரியுது. அவங்ககிட்ட பேசும்போது நீங்க ஏன் Technology யூஸ் பண்ணல, நிறைய கேள்விகள் கேட்கிறோம் இல்லையா, அந்த கேள்விகளுக்கு கிடைக்கக்கூடிய விடைகள் ரொம்ப சோபரிங்கா இருக்கும். ஆனா இவங்க இருக்காங்க பாருங்க, அந்த டெக்னாலஜியை வந்து ரொம்பவே ஏத்தி பேசுறவங்க, ஓவர் கான்பிடென்டாகவும் குறைவான புரிதலை மிகைப்படுத்தி காட்டுபவர்களாகவும் எனக்கு தெரிகிறார்கள். இது எல்லாமே எங்க இருந்து வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொரோனால இருந்து இருந்த ஒரு குவான்டிடேட்டிவ் ஈசிங், பணத்தை பிரிண்ட் பண்ணி ஊரெல்லாம் போட்டோடனே நம்ம நினைச்சதெல்லாம் நடந்துருச்சு, நினைச்சதுக்கு மேலேயும் நடந்துருச்சு. இது எல்லாம் ரொம்ப ஈஸின்ற ஒரு மைண்ட் செட் நம்ம எல்லாருக்கும் வந்துருச்சு. எல்லாத்தையும் நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்ற ஒரு தேடல்ல தான் இருக்கும். அதுதான் டிராவல் ஆக்சுவலா நிறைய பேருக்கு. எனக்கு எல்லாம் தெரியும், இதெல்லாம் இவ்வளவுதான், எல்லாம் சிம்பிள், இந்த மூன்று புள்ளிகள்ல தான் எல்லாருமே இன்னைக்கு டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க.
பட் அந்த பணம் குறையும் போது அந்த வெல்த் எஃபெக்ட் எப்போ வந்து கீழே போகுதோ அன்னைக்கு நமக்கு டெக்னாலஜியினுடைய எல்லா டிராபேக்ஸும் பாதிப்பை தரும். எப்படி இந்த காலகட்டத்தில் வந்து பெனிஃபிட்டை கொடுத்ததோ அந்த காலகட்டத்தில் பாதிப்பை தரும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. இந்த பாதிப்பு வர்றதுக்கு முன்னாடி நம்ம டெக்னாலஜியை சரியான இடத்துல வச்சு நம்ம லைஃப்பை வந்து சேஃப்கார்ட் பண்ணிக்கணுங்கிறதா இன்னைக்கு இருக்கக்கூடிய தேவை. யாருக்கு இது சரிவா புரியுதோ அவங்க அதை செய்வாங்க. எல்லாரும் செய்யணும்னு அவசியம் இல்லை. யாரெல்லாம் வந்து எனக்கு எல்லாமே டெக்னாலஜிஃபை பண்ணிட்டேன், இன்வெஸ்டிங்கே வந்து இவ்வளவுதான், இப்படி பார்த்தா போறோம், எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா நீங்க நினைக்கலாம். யார் என் சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் சந்தையில நடக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்களோ நீங்க வந்து டெக்னாலஜியை வந்து இன்னும் ரெஸ்பான்சிபிளா யூஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. நீங்க டெக்னாலஜியை மிகைப்படுத்தி மதிப்பிடக்கூடாது. உதாரணத்துக்கு டெக்னிக்கல் இருந்தா போதும் நான் எல்லாம் பண்ணிடுவேன்ற ஒரு மிகைப்படுத்தப்பட்ட நம்பிக்கை நிச்சயமாக குறைய வேண்டும். என்ன காரணம்னா சில சந்தர்ப்பங்களில் டெக்னிக்கல்ஸ் உருவாக்கப்படுகின்றன. மேனுஃபேக்சர்ட் அப்படின்ற வார்த்தையை இந்த இடத்துல நான் யூஸ் பண்ணேன். எப்படின்னு சொல்றீங்களா? உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு சார்ட்ல ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கு மேல போச்சுன்னா பிரேக் அவுட்னு. யார் அந்த நிறுவனத்துல பெரிய இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்றாங்களோ, யாருக்கு அந்த நிறுவன பங்குகள் அதிகமாக இருக்கிறதோ அவங்க வந்து கிளீனா வந்து ஒரு கொஞ்சம் குவான்டிட்டியை வாங்கியோ வாங்க வச்சோ நீங்க எதிர்பார்க்கிற அந்த பிரேக் அவுட்டை உருவாக்கிடலாம். அப்ப எல்லாரும் போய் அதுல விழுவீங்க, லட்சக்கணக்கான பேர். அப்ப அவங்களே வந்து உங்களுக்கு வித்துட்டு கூட போயிடலாம். இதெல்லாம் நடந்திருக்கிறது, நடக்கிறது, இன்னும் அதிகமாக நடக்கும். ஸோ அந்த இடத்துல நீங்க டெக்னாலஜினால டெக்னிக்னால ஒரு விஷயத்தை மேனேஜ் பண்ண முடியும்னு நினைச்சீங்கன்னா அதே டெக்னாலஜி உங்களை கவுத்துரும். ஆல்கோரிதம் படி இன்வெஸ்ட் பண்றவங்களை இன்னைக்கு அதே ஆல்கோரிதம் எப்படி ஃபூல் பண்ணணும்னு பிளே பண்ற பெரிய சக்திகள் இருக்கு. இந்த ரெண்டு சக்திகளுக்குள்ளதான் இந்த மார்க்கெட் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதுல யார் ஜெயிப்பாங்கன்றது தெரியாது. ஏன்னா when you have predictable behavior, அந்த predictable behavior ஈஸியா கேம் பண்ண முடியும். அதுதான் டெக்னாலஜியினுடைய வீக்னஸ். இன்னைக்கு முதலீட்டு உலகத்துல டெக்னாலஜி ட்ரிவனா இன்வெஸ்ட் பண்றவங்க ஈஸியா கேம் ஆயிடுவாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அங்கதான் பிஹேவியர் வந்து உங்களை என்னைக்கும் கேம் பண்ண முடியாது. பிஹேவியரை நீங்க சரியா வச்சிருந்தீங்கன்னாக்கா உங்க பிஹேவியரை யாராலையும் கேம் பண்ண முடியாது. அங்கதான் டெக்னாலஜியை விட பிஹேவியருங்கிறது ஒரு பெட்டர் tool, it's a better defence mechanism அப்படின்னு நான் சொல்றேன். அதனால தான் சொல்றேன், behaviour is not a student of technology. அது நல்லது ஆக்சுவலாக. ஸோ Technology அப்படிங்கிறது நமக்கு நிறைய நன்மைகளை செஞ்சாலும் நம்முடைய பிஹேவியரை பாதிக்கக்கூடியது. நாம தான் நம்மளுடைய பிஹேவியரை கண்ட்ரோல் பண்ணணும், அதை இம்ப்ரூவ் பண்ணணும். நம்ம பிஹேவியரை இம்ப்ரூவ் பண்ணாதான் நம்ம டெக்னாலஜியினுடைய ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட்ஸ்லேருந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஸோ Technology எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சு எவ்வளவு பயன்படுத்தணுமோ அவ்வளவு மட்டும் பயன்படுத்தி எல்லா விஷயங்களும் நமக்கு அது செய்யும்னு ஒரு நம்பிக்கையை உருவாக்க விடாமல் இதன் பயன் இவ்வளவே அப்படின்ற ஒரு பவுண்டரி டெஃபினிஷனோட டிராவல் பண்றவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல ஜெயிப்பாங்க, பெரிய வெற்றிகளை பெறுவார்கள். யார் வந்து டெக்னாலஜியை பிளைண்டா பிலீவ் பண்றாங்களோ they will get gamed. இதுதான் இந்த வீடியோவின் சாராம்சம். இது போன்ற சப்ஜெக்ட்ஸை நம்ம ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணுவோம். உங்களோட வியூஸ் என்னங்கிறத தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடலாம். But an open discussion is good for growth. வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒரு தேவை. இது போன்ற டிஸ்கஷன்ஸோடு இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.